வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர் காவல்துறைக்கு வந்து சென்ற வாரம் வந்து ஒரு கால் வந்தது. அதாவது பெடோக்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து சாய்ச்சி ரோடுன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து பிளாக் டுவெண்ட்டி த்ரீ அதுலேருந்து வந்து யாரோ கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிவிட்டு சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி இந்த பக்கத்து வீட்டிலேருந்து வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, துர்நாற்றம் வருது, நிறைய பூச்சி போட்டு கரப்பாம்பூச்சி எல்லாம் வெளியாகுது வீட்டிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணியிருக்காங்க. உடனே காவல்துறை வந்து அங்கே போயிருக்காங்க. போனால் அந்த கதவை வந்து திறக்க முடியல, தட்டி பார்த்துருக்காங்க, அவங்களால திறக்க முடியல, உடைக்கவும் முடியல அவங்களால. அதனால் இந்த சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வர சொல்லியிருக்காங்க. வந்துட்டு அவங்க வந்து அந்த கதவை நிம்பி வந்து ஓப்பன் பண்ணி திறந்துட்டாங்க. திறந்து பார்த்தா உள்ளார பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பொருட்கள் இருக்குது. அதாவது கிளட்டர்னு சொல்லுவோம். கிளட்டர்னா என்னென்னமோ பொருட்கள் இருக்கும். ஸ்டூல் இருக்கும், ஒரு தலாணி இருக்கும், ஒரு பாய் இருக்கும், உடஞ்ச ஃபேன் இருக்கும், பாத்திரம் பண்டங்கள் இருக்கும், தொட்டிகள் இருக்கும். அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு கிளட்டர்ட் ஹவுஸாக இருந்திருக்கு. குப்பை கூளம் எக்கச்சக்கமாக இருக்குது, பூச்சியாக ஓடுது, கண்டிப்பாக துர்நாற்றம் அடிச்சிருக்கு போலீஸ்க்கே. அப்புறம் அவங்க அந்த குப்பையெல்லாம் கிளறி பார்த்தாக்க நடுவில் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு பெண்மணியோட சடலம் இருக்குது. அவங்க அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க பார்த்துட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த வீட்டில் வந்து அந்த பெண்மணி வந்து தனியாக தான் தங்கியிருக்காங்க. இந்த இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஃப்ளாட்ஸ்னு பேர். கவர்மெண்ட்டே வந்து இந்த சிங்கப்பூர் சிட்டிசன்ஸுக்கு வந்து ரெண்டல் கொடுக்கும். லோ இன்கம் குரூப்னு வச்சுங்களேன். அதாவது எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு உள்ளார சம்பளம் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடோ, சம்டைம்ஸ் ரெண்டு பெட்ரூம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற வீடோ ரொம்ப சீப் வாடகை, அறுபது டாலர், எண்பது டாலர், நூறு டாலர் அந்த மாதிரி வாடகை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வீடு தான் இது. அதில் தான் இவங்க இருந்திருக்காங்க. பாவம், இவங்களுக்கு எழுபத்தி மூணு வயசாகுதான். ஆனால் இவங்க வந்து மோஸ்ட்லி யாரோடையும் பேச மாட்டாங்களாம். ஒரு பக்கத்து வீட்டிலலாம் போய் சேட் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் கிடையாதான். அவங்க பாட்டுக்கு தான் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்களாம். அப்பப்போ வெளியிலேருந்து ஏதாவது பொருள் வாங்கிட்டு வருவாங்களாம், இல்லை கொண்டு வருவாங்களாம், ஏதாவது ஸ்டூலு அந்த மாதிரி ஏதாவது கிடச்சின்னா கொண்டு வருவாங்களாம். அதுதான் நெய்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் இல்லாதனால அவங்களுக்கு வந்து, அதாவது இவங்க வந்து பதினோராம் தேதி டிசம்பர் மாதமே இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து பார்த்தா ஸ்மெல் வந்திருக்கு, அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா பாடி டீகம்போஸ் ஆகிடும், ஆச்சுன்னா பூச்சி போட்டுலாம் வந்துடும், கரப்பாம்பூச்சி அது இதெல்லாம் வந்துடும். அதனால ப்ராப்ளி லெவன்த்து அவங்க பாஸ் அவுட் ஆகிருக்கலான்னு தான் தோணுது. அப்புறம் காவல்துறையை வந்து அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் அதெல்லாம் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ நெய்பர்ஸ் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இவங்களை வந்து யாருமே அவங்களுக்கு ரிலேட்டிவ் இருக்கிறதே தெரியல. ஆனால் ஒன்ஸ் இன் அ வயல் யாராவது ஒருத்தர் வருவாங்க, இந்த சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாராவது வருவாங்க, இல்லை யாரோ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிவிட்டு ஒரு தடவை வருவாங்க, அவ்வளோதான். மாதத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. மற்றபடி இவங்களுக்கு வந்து யாரும் தெரிஞ்சவங்க கிடையாது அப்படின்னு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி கேசஸ் நிறைய நடக்குதுங்க சிங்கப்பூரில். அதாவது ஒற்றை மனிதர், குறிப்பாக முதியவர்னு வச்சுங்களேன், எழுபது எழுபத்தொம்போது அந்த மாதிரி வயசில் இருக்கிறவங்க வீட்டில் தனியாக இருக்கிற நிலமை வர்றது ரொம்ப கொடுமை அது.
அதாவது அந்த வயசில் வந்து எனி டைம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அவங்க. அதனால் அந்த டயத்தில் வந்து அவங்களுடைய மகனோ மகளோ யாராக இருந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அம்போன்னு விட்டுறக்கூடாது. இந்த இன்னொரு எழுபத்தொம்போது வயது நபர், ஆண் நபர், அவரும் அது மாதிரி தான் செத்து போயிட்டு ஒரு வீட்டில் பெடோக் ரிசர்வாயரில் அது. அப்புறம் உடம்பு டீகம்போஸ் ஆகிடுச்சு. அப்படியே டீகம்போஸ் ஆகி ஒரு மாதிரி சீழெல்லாம் வர ஆரம்பித்து ரொம்ப இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி தான் போலீஸ் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கு. ஸோ அவருக்கும் அவருடைய சன் இருந்திருக்காராம். அவர் வந்து அப்பப்போ ஃபோன் பண்ணுவாராம். இந்த தடவை வந்து த்ரீ டேஸாக ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு. அந்த மகன் வந்து பார்த்துருக்காரு, இந்த மாதிரி நிலைமையில பார்த்துருக்காரு. ஸோ இந்த எழுபத்தி மூணு வயது மூதாட்டிக்கு வந்து யாரும் இருக்காங்களான்னு தெரியல. பட் இந்த மாதிரி ஆச்சு. அதாவது இது வந்து ஒரு சோஷியல் இஷ்யூங்க அது. அதான் வயதானவங்களை வந்து தனியாக விடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான காரியம். அது அது வந்து ஒரு அதர்மம் அப்படியே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வயசாயிடுச்சு. மேபி அவங்களுக்கு மகன் மகள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து பொறுப்பு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அவங்கள வந்து தங்க வீட்டில் தங்க வச்சுக்கணும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் பெரிய வீடு பங்களாவில் இருக்கலாம், இல்லை காண்டோமினியமில் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன ரூமை அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுவும் ஒத்தையாக இருக்காங்க, ஒரு தகப்பனாரோ இல்லை தாயாரோ வயசானவங்க எழுபத்தி ஒம்பது வயசில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உதாசீனப்படுத்தாதீங்க. ஒரு அறையை கொடுத்துருங்க அவங்களுக்கு. என்ன சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்கு என்ன செலவாக போகிறது, அதனால் அவங்கள வச்சு மெயின்டைன் பண்ணுறதுல ஒன்றும் தவறே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அனாதையாக ஒரு சாகர நிலைமைக்கு விடுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறுங்க அது. இதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த இள வயதில் இருக்கிறவங்க இப்போ ஃபார்ட்டி ஃபிஃப்டிஸ் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் வந்து தனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்தால் இதை வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கும் அந்த நிலைமை வரக்கூடும் ஒரு நாளைக்கு. இதில் ஒரே ஒரு கேஸ் வந்து நம்ம ரெண்டு மூணு கேஸ் லைஃப்பில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு வயசான பெற்றோர்களை வந்து உதாசீனப்படுத்துறது, அப்புறம் அவங்க வயசான போது எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு ஒரே ஒரு கேஸ் சொல்கிறேன். இந்தியாவில் தான் நடந்துச்சு இது. அதாவது அந்த மருமகள் வந்து மாமியார் மாமனாரை பிடிக்காது அவங்களுக்கு, அதாவது ரொம்ப வெறுப்பாங்க. அவங்களுக்கு இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் ஆறுது அந்த மருமகளுக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு seventy seventy nine eighty plus அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாமனார் மாமியாரை வந்து ரொம்ப ஒரு இல்ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு வீட்டில் தான் இருந்தாங்க, தனி ரூம் ஒன்று கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த விதமான கவனிப்பும் கிடையாது. ஒரு வயசானவங்கன்னு ஒரு சிறப்பு கவனிப்பு கொடுக்கணும் ஹெல்த்துக்கெல்லாம், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சாப்பாட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மருமகள் வந்து என்ன பண்ணுவான்னா, இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு சோறு வைப்பாங்க காலையில். சோறு வச்சுட்டு அப்புறம் ஒரு ரசம் மாதிரி வைப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஒரு பாத்திரம் சோறும் ஒரு ஒரு சின்ன சொம்பில் ரசமும் வச்சுட்டு அதை வந்து வச்சுருவாங்க ரூமில். அதுதான் அவங்களுக்கு ஹோல் டே சாப்பாடு. காலையில், மதியம், நைட்டு மூணு வேளைக்கும் அவங்க அதுதான் சாப்பிட்ணும், வேறு எதுவுமே கிடையாது.
ஆனால் இவங்க வந்து நல்லா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பாவம், அதாவது அவங்க வந்து சொல்லிப்பாங்களாம், இந்த மாதிரி வாசனையெல்லாம் வருது, என்னமோ பண்ணுறா நம்ம மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிப்பாங்களாம். ஆனால் அவங்களுக்கு கிடையாது அது. இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வயதான தம்பதிகளும் இறந்து போயிடுறாங்க. வித்தின் ஒன் வீக் கேப்லேயே அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்கள் ஓடுது, மாதங்கள் ஓடுது, வருடங்கள் ஓடுது. இந்த மருமகள் வந்து அவளுக்கும் வயசாகுது, சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆயிடுது. கணவன் இறந்துடுறாரு திடீர்னு மாரடைப்பால். அப்புறம் அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் உண்டு. அந்த ஒரு மகன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் போல் இருக்கு அவருக்கு. அவரும் ஏதோ ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. ரொம்ப ரொம்ப வயத்தெரிச்சலான காரியம். அதுக்கப்புறம் அவருடைய மகள் வந்து திருமணம் பண்ணிட்டாங்க, ஏதோ லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. வித்தின் ஒன் இயர் திரும்ப வந்துட்டாங்க, நமக்கு அவனோட வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வாழ வெட்டியே வந்துட்டாங்க. ஸோ இவ்வளவு ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு. செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஏஜ் ஆகிடுது அவங்களுக்கு. எல்லா ஹெல்த் ப்ராப்ளமும் வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து இந்த சுகர் பிரச்சனை உண்டாம், அப்புறம் வந்து அந்த கொலஸ்ட்ரால் உண்டாம், அப்புறம் அந்த பால்பிட்டேஷன், அப்புறம் இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, பேக் பெயின், முழங்கால் பெயின், எல்லா பிரச்சனையும் வந்து கண் பார்வையும் மங்க ஆரம்பிச்சிருது. ஆனால் இவங்க வந்து தன்னுடைய மகளுக்கு ஒரு லைபிலிட்டி மாதிரி ஆயிட்டாங்க. தன்னுடைய மகள் வந்து இவளை ஒரு மாதிரி எரிஞ்சு விழுந்து ஒரு மாதிரி உதாசீனப்படுத்தி பண்ணாங்க. இவங்க எப்படி மாமியாரை பண்ணாங்களோ அதே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா டாக்டர் கிட்ட காமிச்சிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, இந்த பாரும்மா நீ இந்த மாதிரி சிக்கன் மட்டன்லாம் வெட்டக்கூடாது, உனக்கு வயசு ஆயிடுச்சு, இனிமேல் நீ ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும், உனக்கு வந்து நான் சொல்கிற டயட் தான் நீ சாப்பிட்ணும் இனிமே அப்படின்னு சொல்லி, காலையில் ஒரு கப்பு சோறு, அதே தான் ஒரு கப்பு சோறு நைட்லேயும் சாப்பிட்ணும், வேறு எதுவும் நீ சாப்பிடக்கூடாது. வேணுன்னா கொஞ்சமாக ஒரு சூப் மாதிரி வச்சுக்கோ, ரசம் மாதிரி வச்சுக்கோ, அதை வந்து உனக்கு டேஸ்ட்டு வேணும்னா அதை வரப்பு போடக்கூடாது, உப்பு ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது, காரம் இருக்கக்கூடாது, ஸ்வீட் இருக்கக்கூடாது, எல்லாமே சொல்லிட்டாரு. ஜஸ்ட்டு ஒரு ரசம் மாதிரி வச்சு அதை வந்து உனக்கு டேஸ்ட்டுக்கு வேணுன்னா அந்த சோத்துக்கு நீ சேர்த்துன்னு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாருங்கள், what goes out comes back அப்படிம்பாங்க. இவங்க வந்து மாமனார் மாமியாருக்கு என்ன பண்ணாங்களோ அதே இவங்களுக்கு வந்திருக்கு இப்போது. அதனால் இந்த மாதிரி ஒரு வயசானவங்களை வந்து உதாசீனப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறான இது. ஸோ நம்ம அந்த பிளாக்ஸ் எல்லாம் போய் வீடியோ எடுத்தோம், அதையும் நீங்கள் பாருங்கள்.
பெடோக்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது ஈஸ்டர்ன் சைடில். அங்கே போகிற வழியில் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த பெடோக் எம்ஆர்டிங்கிறது. இங்கேருந்து இந்த பிளாக் டுவெண்ட்டி த்ரீ சாய்ச்சி வந்து அபவுட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். நம்ம அப்படியே ரைட் சைடு வழியாக போய் நடந்து போயிடலாம். இதுதான் எம்ஆர்டி ஈஸ்ட்டு.
இந்த பெடோக் மால்னு ஒன்று இருக்குது எம்ஆர்டி ஒட்டினாப்பில். இது ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். இது என்டியூசி இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இந்த டிராஃபிக் சிக்னல் வரும், செகண்டு டிராஃபிக் சிக்னல். இங்கே வந்து சாய்ச்சி ரோடுன்னு போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ரோடு தான் அது சாய்ச்சி ரோடு. இதில் தான் அந்த பிளாக் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. இதுதான் block twenty three Chai Chee road. I think பத்து மாடி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் இதெல்லாம் வந்து ரெண்டல் ஃப்ளாட்ஸ் தான். அதாவது சிட்டிசன்ஸுக்கு கவர்மெண்ட்டு லோ ரெண்ட்டுக்கு கொடுக்கும், லோ இன்கம் குரூப்புக்கு. இந்த மாதிரி ரெண்டல் ஃப்ளாட்ஸ் வந்து சாய்ச்சியில் இருக்குது, அப்புறம் வந்து தெலுக் பிளாங்காவில் இருக்குது, அப்புறம் ரெட்டில் இருக்குது. அதாவது குறைந்த வருமானம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டல் ஃப்ளாட்ஸ் வந்து கவர்மெண்ட்டே கொடுக்கும். எண்பது டாலர் நூறு டாலர் அந்த மாதிரி தான் ரெண்டல் இருக்கும். ஒரு பெட்ரூம் இருக்கும், சம்டைம்ஸ் டூ பெட்ரூம்ஸும் இருக்கும். ஆனால் ரொம்ப நேரோவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லெவலில் ஏறி போய் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நேரோவாக இருக்குது பாருங்கள். வீடு எதிர் எதிர ரொம்ப கிட்டக்க இருக்குது. அண்டு ரொம்ப ஸ்பேஸ் கிடையாது. சிங்கிள் பெட்ரூம் தான் இருக்கும். அது ஒரு மாதிரி இருக்கும், அது பார்க்குறதுக்கு அவ்வளோவா இது கிடையாது. எந்த லெவல்லன்னு சொல்லலை அவங்க, அதனால் நம்ம ஜஸ்ட்டு சும்மா ரெண்டு மூணு லெவல் போய் பார்த்தோம். கொஞ்சம் டிப்ரெஸிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் பாவம் வருமானம் குறைவாக இருக்கிறனால அவங்க இங்கே தங்க வேண்டியிருக்கு. இந்த பிளாக் கீழே ஏதோ இந்த ம மலர்லாம் போட்டிருக்காங்க, ஒரு செடி வச்சுருக்காங்க. அது நினைவேந்தலாக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அநேகமாக அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி மிக்சட் ஃபீலிங்கோட திரும்பி வரோம். அங்கே டிராஃபிக் சிக்னல் கிட்ட பார்த்தா ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அது வந்து யோகோகாவா அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அது ரொம்ப வருஷமாக இருக்குது சிங்கப்பூரில். நிறைய இந்தியன்ஸ் வேலை செய்கிறாங்க அங்கே, டெக்னிக்கல் பீப்புள். மீண்டும் பெடோக் எம்ஆர்டி கிட்ட வந்தாச்சு. இது வந்து ஒரு ஃபுட் சென்டர் இருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்குது. அது ஷாப்பிங்க்கு விடுவாங்க, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் நடந்தால் விடுவாங்க. இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஜஸ்ட் அந்த பெடோக் மால்குள்ளே போனோம். அங்கே வந்து வண்ண வண்ண விளக்குகள்லாம் போட்டிருக்காங்க, தொங்க விட்டுருக்காங்க ஆயிரக்கணக்கில். இது ஒரு விசேஷம். மீண்டும் இந்த உயரமான மனிதர்களை பார்க்குறோம், சிலை. ஸோ சாதாரண மனிதர்கள் வந்து குள்ளமாக இருக்காங்க இந்த சிலையை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் குணத்தால் தான் ஒரு மனிதன் வந்து உயரமான மனிதராக ஆகணும். அப்புறம் எங்கே போனாலும் இந்த சிங்கப்பூர் பூல்ஸ் பிரான்ச் உண்டு. ஸோ அதே மாதிரி பெடோக்லேயும் இருக்குது. அது மூணாந்தேதி ஜான்வரி பெரிய ட்ரா வருது. இது வந்து இன்னொரு அவுட்லெட்டு சிங்கப்பூர் பூல்ஸு. இந்த என்டியூசின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக வெளியில் இருக்குது என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கேயும் ஓரளவு க்யூ இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வாங்கினா டூ ட்ராஸ்னு வாங்கணும் அந்த தேர்ட் தேர்டு ஜான்வரி ட்ராக்கு. அதனால் எல்லோரும் டூ ட்ராஸ் வாங்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி கேஸ்கள் வந்து மேலும் மேலும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும் கூட. அதனால் அதை கவனிக்க வேண்டியது அந்தந்த குடும்பத்தாருடைய ஒரு அவங்களுடைய பொறுப்பில் தான் இருக்குது அதை கவனிக்கிறது. ஸோ நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.